1930 to 40 இந்த இடைப்பட்ட காலத்துல வந்து டைரக்டர் பி என் ராவ் இவர் வந்து அப்ப வந்து ஃபேமஸா இருந்தாரு. இவர் இயக்கிய படம் வந்து நாட்டிய ராணி. இந்த படத்துல வந்து வைஜெயந்தி மாலாவோட தாயார் வசுந்தரா தேவி நடிச்சிருப்பாங்க. வசுந்தரா தேவி அப்ப பீக்ல இருந்த பீரியடு. அவங்க வந்து இந்த படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்கப்ப ஏதோ ஒரு தனிப்பட்ட சில காரணங்களுக்காக இந்த படத்துல வந்து விலகுறாங்க. இந்த படத்துல இருந்து விலகுறப்ப வந்து என்னன்னா, இந்த ப்ரொடியூசர் வந்து யோசிக்கிறாரு, இந்த படத்துல இருக்க அவங்க நடித்த சீனை டோட்டலா தூக்கிட்டு படத்தை மாத்தலாம்னு அப்படின்னு ஒரு ஐடியா. ஆனா என்னன்னா பட்ஜெட் வந்து தாங்காது. உடனே இந்த படத்தை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவர் பல குழப்பத்துக்கு இடையில வந்து யோசிக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து இந்த படத்தோட கதை வசனகர்த்தா கம்பதாசன். இந்த கம்பதாசன் சார் வந்து ஒரு ஐடியா சொல்றாரு. இவங்களுக்கு வந்து ஆவி பிடிச்சு ஒரு பொண்ணோட உடல்ல வந்து புகுத்துற மாதிரி ஒரு கதையை சொல்றாரு. ஸோ அது வந்து என்னன்னா நிறைய பேர்கிட்ட வந்து விவாதிக்குது, இப்படி எல்லாம் பண்ணலாமா? அதாவது இது வந்து 1930ல இருந்து 40 வந்த காலகட்டம் பீரியடு. யோசிக்கிறாங்க, சார் இது வந்து நல்லா இருக்கு, வித்தியாசமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு, ஸோ இந்த வசுந்தராதேவி கேரக்டர்ல இன்னொரு பொண்ணு அவங்க வந்து தீ விபத்துல இறக்குற மாதிரி பண்ணி அது வந்து என்னன்னா இன்னொருத்தவங்க உடம்புல போற மாதிரி கதையை வந்து கொண்டு போறாங்க. ஸோ இப்போ வந்து சின்ன திரையில அவருக்கு பதில் இவர்னு போடுறாங்க. ஸோ அப்பயே வந்து இது வந்து ஒரு பெரிய முயற்சியா வந்து செய்யப்பட்ட படம் இது. இந்த நாட்டிய ராணி படம் வந்து பாடல்களுக்காகவும் டான்ஸுக்காகவும் வந்து ஃபேமஸான படம். இது பெரிய அளவு சக்சஸ் ஆகல. ஆனா அப்பயே வந்து இந்த முயற்சி வந்து எடுத்தது ஒரு பாராட்டுக்குரிய விஷயம்தான்.